முஸ்லீம்கள் ஊடுருவக்காரர்கள் என்று மோடி சொல்வது இந்த நாட்டினுடைய பிரதமருக்கு அழகல்ல. இந்த நாட்டில் இஸ்லாமியத்தை சேர்ந்தவர்கள் இந்த நாட்டின் சுதந்திர போராட்டத்தில் எவ்வளவோ பாடுபட்டிருக்கிறார்கள். முஸ்லீம்களும் இஸ்லாமை சேர்ந்தவர்கள் அத்தனை பேருமே இந்த நாட்டின் மண்ணின் மைந்தர்கள், இந்த நாட்டினுடைய பிறந்தவர்கள், குடியுரிமை பெற்றவர்கள், இந்த நாட்டுக்காக பாடுபட்டவர்கள், விடுதலை போராட்டத்தில் போராடியவர்கள். அவங்க எத்தனையோ பேர்களை அவர்கள் குழந்தைகளை அவர்களெல்லாம் விடுதலை போராட்டத்தில் பலி கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை போய் ஊடுருவக்காரர்கள் என்று இந்தியாவுடைய பிரதமர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர், இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி பதவி இருக்கிற ஒரு பிரதமர், ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை கொச்சையாக அவர்கள் ஊடுருவக்காரர்கள், அவர்கள் அதிகபட்சமாக குழந்தை பெற்றுக் கொள்கிறார்கள், அவர்கள் அதிகபட்சமாக குழந்தை பெற்றுக்கொண்டு ஊடுருவார்கள், இந்தியாவை கைப்பற்றி துடிக்கிறார்கள் என்றெல்லாம் பேசுவது என்பது இந்த நாட்டினுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு நியாயமானதல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது. இந்த நாட்டினுடைய இஸ்லாமியர்கள் தான், இஸ்லாமியர்கள் மற்றவர்களை விட, இதே மோடி வகையாராக்களை RSS காரர்களை விட இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள் இஸ்லாமியர்கள். தன்னுடைய சொத்துக்களை, தன்னுடைய குடும்ப சொத்துக்களை எல்லாம் போராட்டங்களுக்காக.